சங்கின்னு பேசிட்டு அவர் கூடயே போய் நிற்கிறீர்களே அப்படின்னு ஒரு கேள்வி வச்சா, இவன் அரிஸ்டாட்டில் ஆரம்பிச்சு லெனின், நபி, காந்தி எல்லாருடைய கோச்சும் சொல்றான்.
லெனின், ம்.
ஏய், திட்டுன ஆள் கூடயே போய் போட்டோ எடுத்திருக்கியே, என்ன கதைன்னு கேட்டா நீ எதுக்கு அவங்களே எல்லாம் கூட்டிட்டு வர? 4 கோட்ஸ், அஞ்சாவது ஒரு கோச் சொன்னா அது யார் சொன்னாங்கன்னு மறந்துட்டான். இவன் படிக்கிறதே என்னன்னா பொன்மொழிகள்.
படிச்சிருக்கு. அதான் அதான்.
வண்டியில வரும்போது ஏதாவது ஒரு பொன்மொழிகள் புத்தகத்தை எடுத்து நாளை மனப்பாடம் பண்ணிடுறது. எந்த கேள்வி கேட்டீங்கனாலும் அவர் அப்படி சொன்னார், இவர் இப்படி சொன்னார், அதுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தம்னு அதெல்லாம் தேவையில்லை. எதையாவது ஒன்று அடிச்சு விட்டு போறது. சங்கி என்றால் சக நண்பன்னு பொருள் இருக்கு தம்பி.
எதுல இருக்கான்?
இருக்கான்.
ம்.
சங் பரிவாருங்கிறத வச்சு நீங்க சங்கின்னு சொல்றீங்க.
ம்.
சங்கினா சக நண்பன்னு பொருள். நீங்க அப்படியும் கூட எடுத்துக்கலாம்.
ம்.
திமுகவை திட்டினாலே சங்கின்னு பேர் வரும்னா நாங்கள் அந்த சங்கி என்பதை பெருமையோட மானத்தமிழ் பிள்ளைகள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும்.
ம்.
சங்கினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன், நண்பன் அர்த்தம். நீங்க சங் பரிவாரங்கள்ல இருந்து இவங்க சங்கி சங்கிங்கிறாங்க.
அதாவது சங்கின்னு இப்போ நான் பண்ணக்கூடிய அடுத்து நான் போட போகிற ஸ்டெப்பில் உங்களை எல்லாம் சங்கின்னு காரி துப்ப போகிறாங்க. ஆனால் நீங்கள் அதுக்கெல்லாம் சங்கடப்படாதீங்கன்னு பசங்களை வந்து ட்ரெயின் பண்ணுறான்.
ட்ரெயின் பண்ணுறாப்புல. ம்.
சங்கி என்பது ஒன்றும் அவமானம் அல்ல.
ம்.
இதெல்லாம் எச் ராஜா சொல்லிட்டு இருந்தது.
ஆமாம்.
பிஜேபிக்காரர்கள் நான் ஒரு ப்ரௌட் சங்கி அப்படிம்பாங்க.
ம்.
சங் பரிவார் தானே சங்கி, ஆமாம் நான் சங்கி தான் சொல்லிக்காங்க.
ஆமாம்.
அதை வந்து இவர் வந்து தன்னுடைய தம்பிகளுக்கு நார்மலைஸ் பண்ணி வந்து சேர்ந்திருக்கான்.
வர வேண்டிய இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்காரு. ம்.
நாங்கள் சங்கிதான் என்பதை பெருமையாக சொல்லிக்குவோம் அப்படின்ட்டான். இல்லை இத்தனை